மங்கலாக பிரகாசிக்கின்றன. ஆர்யாவின் குரலில் சிந்தனை. அது இனி என் நிழல் அல்ல. அது என் அறையின் மூன்றாவது நபன். அது என் வாழ்க்கையை முழுவதுமாக நகலெடுத்து விட்டது. பயம் ஆர்யாவை கவ்விக்கொள்கிறது. இனி போதும் என்று சொல்லி ஒரு கருப்பு போர்வையை எடுத்து உஸ் என்ற ஒலியுடன் கண்ணாடியை மூடுகிறாள். அமைதி நிலவுகிறது. ஆனால் அப்படியா? போர்வையின் அடியிலிருந்து ஒரு வெளிர் மெல்லிய நீண்ட கை மெதுவாக வெளியே வருகிறது. அது ஒரு சட்டையின் ஓரத்தை பற்றுகிறது. பிறகு பட் என்று ஆர்யாவின் மணிக்கட்டை இறுக்கமாக பிடிக்கிறது. அந்த பிடி ஒரு பனிக்கட்டி போல குளிர்ச்சியாக இருக்கிறது. அதே நேரம் கண்ணாடியில் இருந்த குரல் இப்போது தெளிவாக மிக அருகிலிருந்து பேசுகிறது. நீ தவறு புரிந்து கொண்டாய். நான் உன் உலகத்திற்கு வரவில்லை. அந்த கை ஆர்யாவை கண்ணாடிக்குள் இழுக்கவில்லை. மாறாக அவளை.